அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மீன ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 புது வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. பொதுவாக இந்த மீன ராசிக்காரங்க எந்த கெட்ட எண்ணமும் இருக்காதுங்க. உங்களுக்கு எந்த கெட்ட எண்ணமும் இருக்காது, கெட்ட புத்தி இருக்காது, கெட்ட சிந்தனை இருக்காது. அடுத்தவங்க சொத்து பத்துக்கு ஆசைப்பட்டதில்லை, அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினச்சதில்லை, ஒரு எறும்புக்கு கூட கடுகளவில் துரோகம் நினைக்காத ஒரு ராசிக்காரன் தாங்க இந்த மீன ராசிக்காரங்க. அப்படி யாருக்குமே எந்த துன்பமும் நினைக்காத இந்த மீன ராசிக்காரர்களுக்கு கடந்த 2023 2024 இந்த 2 வருஷமே பல ஏமாற்றங்கள் கொடுத்ததுங்க. பல துன்பங்கள் நம்மளே நேரடியாக பார்த்தாங்க, பல துன்பங்கள் அனுபவிச்சாங்க. பல கஷ்டங்கள், பல ஏமாற்றங்கள், பல துன்பங்கள் அனுபவிச்ச இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடமானது ஒரு மறுபிறவி எடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தாங்க இருக்க போகுதுங்க. காரணம் பார்த்திங்கன்னா ஒன்றல்ல ரெண்டல்ல 4 கிரகங்களுடைய பயிற்சிகளால் இந்த மீன ராசிங்கிறது புதுமை, அதாவது நட்பலன்களை கொடுக்க போகுதுங்க. எப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. அதில் முதலாவதாக பார்த்திங்க அப்படின்னா சனி அப்படிங்கிற ஒரு விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்துலேருந்து லக்னத்தில், அதாவது உங்கள் ராசியில் கைகூடி வராருங்க. அதில் முதலாவதாக பார்த்திங்கன்னா சனி தானுங்க. விரயஸ்தானத்தில், அதாவது 12லிருந்து இவருடைய ராசியில் இணைகிறாருங்க மார்ச் 29ஆம் தேதி. அப்புறம் பார்த்திங்கன்னா ராஜ கிரகமான குருவானவர் காலபுருஷனின் 2ஆம் வீடான ரிஷப ராசியிலேருந்து மேசத்துக்கு மாறுறாருங்க. அப்படி மேசத்துக்கு அவர் மாறுறதுனால 5ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டையும், 9ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டையுமே பார்க்குறாருங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுகளுடைய பயிற்சியுமே உங்களுக்கு இந்த வருஷம் நடக்குதுங்க. இப்படி நான் ஒன்றல்ல ரெண்டல்ல 4 கிரகங்களுடைய பயிற்சியால் மீன ராசியானது இந்த வருஷம் வலுப்பெறுதுங்க. ஸோ இந்த வலுப்பெறதுனால என்னென்ன சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா பொருளாதாரம். ஒரு ஆஃபீஸுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அதில் ஒரு பதவி உயர்வு கிடைக்குங்க. ஒரு வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த வியாபாரம் தொழிலில் வந்து ஒரு அதிக லாபம் எடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையுங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா மேற்படிப்பு படிக்கிறவங்களா இருந்தால் அந்த மேற்படிப்பில் வந்து தடை இல்லாமல் படிக்கக்கூடிய காலமாக அமையுங்க. அதே மாதிரி மேற்படிப்பு வெளிநாடுகளுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிட்டி வருங்க. அதேமாதிரி குழந்தை இன்மை, அதாவது ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை கிடைக்க அதிக வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா கல்யாணம் கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்குங்க. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மேன்மை, மகிழ்ச்சி, ஒரு முன்னேற்றம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடும்பத்தில் உங்களுக்கு வந்து மதிப்பு, இந்த மாதிரி நட்பலன்களை நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு புது வருஷமாக தாங்க மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் இருக்க போகுதுங்க. இப்படி விரயத்தில் இருக்கிறதுனாலையும் ஜென்மத்தில் இருக்கிறதுனாலையும் நம்ம கவனிக்கக்கூடியது என்னென்னா பார்த்திங்கன்னா, கூட்டு தொழில் செய்யறவங்களா இருந்தால் அதில் அதீத கவனம் தேவைங்க. ஜாமீன் கையெழுத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மேம்படுறது கொஞ்சம் நல்லதுங்க. அதாவது பழங்கள் அதிகமாகவும் காய்கறிகள் நிறையாவும் உடற்பயிற்சி செய்து வரவங்களாக இருக்கிறது நல்லதுங்க. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு, அதாவது காலையில் அதிகாலையில் எந்திரிக்கிறது ரொம்பவுமே நட்பலன்களை கொடுக்குங்க.